على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن المجيد وفي كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم في حديثه الشريف فقال: الحج عرفة، كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. அவரது ஸலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் தூய வாழ்வினை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், பெரியோர்கள், மேலும் இம்மஜ்லிஸிலே வீற்றிருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் கிருபையினால் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதலாவது ஜும்ஆவிலே நாம் இந்த நன்னாளிலே இங்கு வீற்றிருக்கின்றோம். வல்லோன் அல்லாஹ் அவன் அவன் படைத்த நாட்களில் சில நாட்களை தனக்கு இபாதத் செய்யவோ பிரத்யேகமாக சிறப்புமிக்க சில வணக்கங்களை கொண்டு சில நாட்களை புனிதப்படுத்துகின்றான், அதை சிறப்புப்படுத்துகின்றான். அந்த வகையிலே எப்படி ரமலான் நமக்கு சிறந்த நாட்களாக அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கின்றானோ, அதே போல ரமலானுக்கு சரி சமமான அதற்கு நிகரான நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய அதற்கு உரித்தான பல்வேறு பாக்கியங்களையும் பல்வேறு சிறப்பு அம்சங்களையும் பெற்றுத் தரக்கூடிய இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப பத்து நாட்கள் அல்லாஹ் மகத்தாக ஆக்கிய நாட்களின் வரிசையில் முதன்மையானது, முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த பத்து நாட்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே இதனுடைய சிறப்புகளை ஏராளம் தாராளம் அதை விவரித்து சொல்ல இந்த ஜும்ஆ பத்தாது.
அப்படி சிறப்புகளை வாரி சொல்லியிருக்கின்ற சில நாட்களில் இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப பத்து நாட்கள் மிகவும் குறிப்பான பத்து நாட்கள் ஆகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாமின் ஐயாமின் அஹப்பு இலல்லாஹி ஃபீஹா, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான நாட்களில் இந்த பத்து நாட்களை போன்று வேறு எந்த நாட்களையும் நீங்கள் காண முடியாது. ஏனென்றால் இந்த பத்து தினங்களில் செய்யப்படக்கூடிய எல்லா இபாதத்துகள் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானது. அப்படிப்பட்ட துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப பத்து நாட்களில் தான் நாம் இருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக இந்த ஆரம்ப பத்து தினங்களில் அரஃபா தினம், அரஃபாவிலே ஹாஜிகள் எல்லாம் ஒன்று சேர்க்கக்கூடிய தினம். வெறும் ஹாஜிகளுக்கு மட்டும் அது சிறப்பான நாள் அல்ல. இந்த உலகம் படைத்த நாளில், படைக்கப்பட்ட நாளில் இருந்து அரஃபா ஒரு சங்கைக்குரிய இஸ்லாத்தின் சின்னமாக திகழ்ந்து வருகின்றது. இந்த அரஃபாவை பற்றி சில முக்கியமான செய்திகளை நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த அரஃபா என்ற நாள், அரஃபா என்று பெயர் பெற்றதற்கான காரணங்களை மார்க்க அறிஞர்கள் நமக்கு விளக்கி சொல்லும்போது மூன்று காரணங்களை சொல்லுவார்கள். அதிலே முதலாவது காரணம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மகனை பலியிடுவதாக கனவு கண்டார்கள். அது கனவு கண்ட அந்த தினம் துல்ஹஜ்ஜினுடைய எட்டாவது பிறை. பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இது வெறும் கனவாக இருக்கும் என்று அந்த நாளை தட்டி விடுகின்றார்கள். பிறகு அடுத்த நாள் துல்ஹஜ்ஜினுடைய ஒன்பதாவது பிறையில் இதே கனவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காண்கிறார்கள். பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தெரிந்து கொள்கின்றார்கள், இது அல்லாஹ்விடமிருந்து நமக்கு ஏதோ ஒரு உரித்தான வழியாக இருக்கும், அல்லாஹ்வின் அறிவிப்பாக இருக்கும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கனவின் விளக்கத்தை தெரிந்து கொண்ட நாள் இந்த யௌம் அரஃபா. அதனால் தான் இதற்கு அரஃபா தெரிந்து கொண்ட நாள் என்று பெயர். இது ஒரு காரணம் என்று இருந்தாலும், இரண்டாவது காரணத்தை சொல்லும் பொழுது வரலாற்றின் நடுவிலே நாம் இதற்கான காரணங்களை பார்க்கும் பொழுது இரண்டாவது காரணத்தை மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லி தருகின்றார்கள். இரண்டாவது காரணம், ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹஜ்ஜினுடைய எல்லா வணக்க வழிபாடுகளையும் சொல்லித் தந்த பின் இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஒன்பதாவது பிறையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்டார்கள், ஹல் அரஃப்த, நீங்கள் எல்லா வணக்க வழிபாடு பண்பாடுகளையும் நீங்கள் அறிந்து கொண்டீர்களா, தெரிந்து கொண்டீர்களா என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்ட வார்த்தைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொன்னார்கள், அரஃப்து, நான் அறிந்து கொண்டேன். இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கேள்வியிலும் அரஃப்த, நீங்கள் அறிந்து கொண்டீர்களா, அந்த அரஃப்த என்ற வார்த்தையை காண்கின்றோம். பதில் சொல்லக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்ற வார்த்தை அரஃப்து, நான் அறிந்து கொண்டேன். எனவே இந்த நாளுக்கு பெயர் அரஃபா, யௌமு அரஃபா, அறிதலுடைய நாள். மூன்றாவது காரணத்தை நாம் பார்க்கும் பொழுது மார்க்க அறிஞர்கள் சொல்கின்றார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் படைத்த படைக்கப்பட்டதற்கு பிறகு, சுவனத்தில் இருந்து அவர்கள் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டதற்கு பிறகு அவர்கள் பல்லாண்டுகள் தனிமையிலே வாழ்கின்றார்கள். அல்லாஹ்விடத்திலே தாங்கள் செய்த சிறு பிழையின் காரணமாக மன்னிப்பு தேடி தௌபாவை கேட்டுக் கொண்டிருந்த அந்த காலத்திலே தனியாக வாழ்கின்றார்கள். பிறகு ஒரு நாள் துல்ஹஜ்ஜினுடைய இந்த ஒன்பதாவது பிறையிலே ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த அரபா மைதானத்திலே தான் அவர்கள் காண்கின்றார்கள். இருவரும் பிரிந்து இருந்த இரு ஜோடிகளும் சேர்ந்த நாள் இந்த அரபா. அதனால் தான் ஆதம் அறிந்து கொண்ட நாள் அரபா, யௌமு அரபா. இந்த நாளுக்கு அரபா என்று பெயர் பெற்றது. இப்படி இந்த மூன்று காரணங்கள் மிகவும் பிரசித்தி பெற்ற காரணங்களாகும். அரபா என்ற நாளுக்கு அரபா என்னும் பெயர் பெற்ற காரணங்களின் வரிசையில் இந்த மூன்று காரணங்கள் மிகவும் முக்கியமானது என்பதை பார்க்கின்றோம். வரலாற்றின் நெடுகிலே இந்த அரபா மிகச்சிறந்த ஒரு இடத்தை பிடித்திருக்கின்றது. அரபாவுடைய நாளில் எத்தனையோ சிறப்புகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அதன் வரிசையிலே முதலாவது சிறப்பு, ஒரு ஐந்து சிறப்புகளை நாம் பட்டியலிடலாம். அதிலே முதலாவது சிறப்பு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மகத்துவமிக்க மார்க்கத்தை முழுமையாக்கிய நாள் அரபா. அரபா மைதானத்தில் இருக்கும் பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த ஆயத் வஹி அனுப்பப்பட்டது. அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் அல்-இஸ்லாம தீனா. நான் இன்றைய நாளில் தான் உங்களுக்கு மார்க்கத்தை பரிபூர்ணமாக்கிவிட்டேன். இந்த மார்க்கம் எந்தவித குறை குறைபாடுமின்றி பரிபூர்ணத்துவம் பெற்றுவிட்டது என்று அல்லாஹ் வஹி அனுப்பிய அந்த ஆயத் இறங்கிய நாள் இந்த அரபாவுடைய நாள்.
மார்க்கம் நம்முடைய இன்னுயிரை விடவும் மேலான இந்த மார்க்கம் முழுமை பெற்ற நாள் அரஃபாவுடைய நாள். ஒரு முறை அரஃபா தினத்திலே எல்லா சஹாபாக்களும் ஒன்று கூடியிருந்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது எந்த மாதம் என்று உங்களுக்கு தெரியுமா? சஹாபாக்கள் சஹாபாக்கள் சொன்னார்கள், எங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் அல்லாஹ் ரசூலுஹு அஅலம், அல்லாஹ் ரசூல் தான் மிகவும் தெல்ல தெளிவாக தெரிந்தவர்கள். இது மிகச்சிறந்த நாள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தி சொன்னார்கள். அரஃபாவுடைய நாள் மிகச்சிறந்த நாள். அன்று தான் மார்க்கம் பரிபூர்ணம் பெற்றது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அருகில் நின்று கொண்டிருந்த ஒரு யகூதி, ஒரு யூதர், அவர் இன்னொரு யூதரிடத்திலே பேசிக் கொண்டிருந்தாராம். நமக்கு மட்டும் இந்த ஆயத் இறங்கப்பட்ட நாள், நமக்கு இப்படி ஒரு ஆயத் இறக்கி வைக்கப்பட்டிருந்தால் நாம் அந்த நாளை விழா கோலமாக அதை நாங்கள் கொண்டாடுவோம் என்று யகூதி யூதர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அருகில் நின்று கொண்டிருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாகிய அது என்ன ஆயத் என்று அந்த யூதரிடத்தில் கேட்டார்கள். அப்பொழுது அந்த யூதர் சொன்னார், அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி. இந்த ஆயத் எங்களுடைய மார்க்கத்திலே இப்படி ஒரு ஆயத் இறக்கி வைக்கப்பட்டிருந்தால் நாங்கள் அந்த நாளை சிறப்பு கொண்டாடி இருப்போம், அதை விழாவாக நாங்கள் கொண்டாடுவோம் என்று சொன்னார் அந்த யூதர். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த ஆயத் வல்லாஹி இன்னி லஅஅலமு ஃபீ ஐ யௌமின் உன்சிலத், இந்த ஆயத் எந்த நாளில் இறக்கி வைக்கப்பட்டது என்பது எனக்கு நன்றாக தெரியும். அது மட்டுமல்ல, வஃபி ஐ ஸாஅத்தின் உன்சிலத், எந்த நேரத்தில் இறக்கி வைக்கப்பட்டது என்றும் தெரியும். வஃபி ஐ வஃபி ஐ யௌமின் உன்சிலத், இது எந்த நாளில் இறக்கி வைக்கப்பட்டது என்றும் எனக்கு தெரியும் என்றெல்லாம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், இந்த ஆயத் எங்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட நாளே நாங்கள் சிறப்பாக கொண்டாடுகின்ற அரஃபாவுடைய தினத்தில் தான் இந்த ஆயத் இறக்கி வைக்கப்பட்டது என்று சொன்னார்கள். யகூதிகள் கொண்டாடு யகூதிகள் தங்களுக்கு இப்படி ஒரு ஆயத் இருந்தால் கொண்டாடுவோம் என்று சொன்ன அந்த ஆயத் இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு அல்லாஹ் இறக்கி வைத்த அந்த நாள் அரஃபாவுடைய நாள். அதனால் இதனுடைய சிறப்புகள் ஏராளம் தாராளம். இப்பொழுது இதன் சிறப்புகளை அடுத்தாக கூறிக்கொண்டே வந்திருந்தோம் என்றால் இரண்டாவது சிறப்பை நாம் பார்க்கின்றோம்.
அல்லாஹ் சில சிறப்பான விஷயங்களின் மீது அவன் வாக்குறுதி அளிப்பான், அவன் சத்தியம் செய்வான். அப்படிப்பட்ட அவன் வாக்குறுதி அளித்து தந்த, அவன் சத்தியம் செய்த தினங்களில் இந்த அரஃபாவுடைய தினமும் ஒன்று. வஷாஹிதும் வமஷ்ஹூத். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லும் பொழுது சொல்வார்கள், வஷாஹித் என்றால் சாட்சி சொல்லக்கூடிய நாள், கியாமத் நாள், யௌமுல் கியாமா, கியாமத் நாளின் மீது சத்தியமாக. வமஷ்ஹூத் சாட்சி சொல்லப்படக்கூடிய நாள் என்றால் யௌமு அரஃபா, அரஃபாவுடைய நாளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் இந்த அரஃபா தினத்தின் மீது சத்தியமிட்டு கூறுகின்றான். நாம் நம்முடைய சிந்தனையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மகத்தான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மகத்தான விஷயங்களின் மீது தவிர வேறு எதன் மீதும் சத்தியம் செய்வதில்லை. அப்படி மகத்துவமிக்க நாளின் மீது சத்தியம் செய்கின்றான் என்றால் அப்படிப்பட்ட மகத்துவத்திற்கு உரித்தான நாள் இந்த அரஃபாவுடைய நாள். அது மட்டுமல்ல, ஹாஜிகள் அரஃபாவுடைய நாளில் அவர்கள் அல்லாஹ்விடத்திலும் மன்றாடி தங்களுடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத், அல்லாஹ் அவர்கள் மீது கிருபை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் மன்றாடி கேட்கக்கூடிய நாள் அரஃபா. வெறும் ஹாஜிகளுக்கு மட்டும் அது சிறப்பான நாள் அல்ல, உலகம் முழுக்க வாழ்ந்து கொண்டிருக்கும் முஸ்லிம்களுக்கும் அது சிறப்பான நாள். அந்த நாள் துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நாள், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நாள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மா மின் ஐயாமின் அஃதல் இன்தல்லாஹி மின் ஐயாமி அஷ்ரி துல் ஹிஜ்ஜா. துல்ஹஜ்ஜினுடைய இந்த ஆரம்ப பத்து தினங்கள் மிகவும் சிறப்பானவை என்று இந்த பத்து தினங்களுடைய சிறப்பை எல்லாம் ஒரு ஹதீஸிலே கூறுவார்கள். அதே போல் அரஃபாவுடைய சிறப்பை பற்றி கூறும்பொழுது சொல்வார்கள், கைரு துஆஇ துஆஉ யௌமி அரஃபா. நாம் கேட்கக்கூடிய துஆக்களில் மிகச்சிறந்த துஆ எதுவென்று தெரியுமா? அது அரஃபா தினத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆவாகும். எனவே இந்த அரஃபா தினத்தை நாம் எந்த அளவிற்கு அதிகமாக இபாதத்துகளில் கழிக்க முடியுமோ அதிலே கழிக்க வேண்டும். இந்த உலகத்தை தேடக்கூடியவர்கள் இந்த நாள் இந்த நாளை பயன்படுத்தாமல் அதை வியாபாரத்திலேயும் இந்த நாட்களில் நோன்பை ஏற்காமல் அவர்கள் தங்களுடைய உலக ஆதாயத்தை, உலக இன்பங்களை நோக்கி பயணிப்பார்கள். ஆனால் அல்லாஹ் பாக்கியம் புரிந்த சில அடியார்கள் மட்டுமே இந்த நாளையும் தங்களுக்கு சாதகமாக அல்லாஹ் தங்களுடைய மன்னிப்பை தங்களுடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் கொண்டு அமல் புரியக்கூடியவர்கள் இந்த முஸ்லிம் சமூகத்தில் இந்த நாளை பயன்படுத்தக்கூடியவர்களாகத்தான் இருக்க முடியும்.
அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை பாவம் செய்யக்கூடியவர்களாகத்தான் படைத்தான். குல்லு பனி ஆதம ஹத்தாஊன், ஆதமுடைய ஒவ்வொரு சந்ததியினரும் பாவம் செய்தவர்கள் தான். ஆனால் வகைருல் ஹத்தாஈன அத்தவ்வாபூன், ஆனால் பாவம் செய்பவர்களில் அல்லாஹ்விடத்தில் மிகச்சிறந்தவர்கள் பாவ மன்னிப்பை கேட்பவர்கள். நாம் அன்றாடம் பாவ மன்னிப்பு கேட்கின்றோம். ஆனால் அல்லாஹ் அந்த பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் சில நாட்களை அல்லாஹ் அதற்காக தயாரித்து வைத்திருக்கின்றான். சில நாட்களை முஸ்லிம்களுடைய பாவம் மன்னிக்க வேண்டும் என்பதற்காக பிரத்யேகமாக அல்லாஹ் இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு வழங்கி இருக்கின்றான். அப்படிப்பட்ட நாட்களின் வரிசையில் அரஃபாவுடைய தினம் முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் பாவத்தை தங்களுடைய பாவங்களை மன்னிக்கப்படுவதற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய தினமாகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அரஃபாவுடைய தினத்தில் யார் துஆ கேட்கின்றார்களோ அவர்களுடைய துஆ நிச்சயமாக அங்கீகரிக்கப்படும். அல்லாஹ் அவர்களுடைய பிரார்த்தனைக்கு அங்கீ பதிலை அளிப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே எத்தனையோ தினங்களில் நாம் வணக்கங்கள் வழிபாடுகளை செய்து அல்லாஹ்விடத்திலே மன்றாடி கேட்கின்றோம். ஆனால் இப்படிப்பட்ட சிறப்பான தினங்களை அல்லாஹ் நமக்கென்று வழங்கி இருக்கின்ற இந்த பிரத்யேகமான தினங்களை நாம் மறந்து விடுகின்றோம். இந்த தினங்களில் அதிகமான இபாதத்துகள் செய்யப்பட வேண்டிய தினத்தை நாம் மறந்துவிட்டு உலக ஆதாயத்திற்காக நாம் உலகத்தை நோக்கி பயணிக்கின்றோம். இது மிகப்பெரிய துஷ்டமாகும், இது மிகப்பெரிய ஒரு நஷ்டமாக இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு அமைந்துவிடும். அல்லாஹ் வழங்கிய சில நாட்களை பயன்படுத்துவது இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு அல்லாஹ் கொடுத்த நியமத்துகளாகும். அப்படிப்பட்ட வரிசையில் தான் இந்த அரஃபாவுடைய நாள். இந்த அரஃபாவுடைய நாளிலே அல்லாஹ் மலக்குகளை பார்த்து சொல்வானாம், உன்துரு இலா இபாதி. மலக்குகளை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வானாம், என்னுடைய அடியார்களை பார்த்துக் கொள்ளுங்கள், எனக்காக பரட்டை தலையோடு ஒரு கஃன் துணியை போன்ற ஒரு துணியை அணிந்து கொண்டு எந்தவித உலக ஆதாயத்திற்காகவோ உலக நோக்கத்திற்காக இல்லாமல் எனக்காக ஒன்று சேர்ந்து இங்கு நிற்கின்ற என் அடியார்களை பாருங்கள் என்ற அரபா மைதானத்திலே ஹாஜிகள் அங்கு ஒன்று கூடி இருக்கின்ற அந்த ஒரு காட்சியை காட்சியை பற்றி மலக்குகளிடத்திலே அல்லாஹ் சொல்லி பெருமை கொள்வானாம். அப்படிப்பட்ட தினம் அரபாவுடைய தினம். எனவே எவ்வளவு முடியுமோ அந்த ஒரு நாளை நோன்பை நோக்கு, மேலும் அந்த நாட்களில் அதிகமான இபாதத்துகள், நோன்பில் இருந்து, அதிகமான திக்ருகளில் இருந்து, அதிகமாக எவ்வளவு நஃபில் தொழுகைகளை தொழ முடியுமோ அவ்வளவு நஃபில்களை நஃபில்களை தொழுது அல்லாஹ்விடத்திலே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே மன்றாடக்கூடிய ஒரு சிறந்த நாள் அரஃபாவுடைய நாள். அதை எந்த ஒரு நிலையிலேயும் நாம் தவறிவிடக் கூடாது. அந்த சிறப்பான நாளிலே நாம் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய பாக்கியங்களை எல்லாம் பெற்று அந்த நாளை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சியாமு யௌமி அரஃபா, அரஃபா தினத்திலே நோன்பு நோற்பது என்பது அஹ்தசிபு இலல்லாஹி, அல்லாஹ்விடத்திலே நான் ஆதரவு வைக்கின்றேன். ஐ யுகஃபிர ஸனத்தல்லதி கப்லஹு வல்லதி பஅதஹு. அந்த அந்த அரஃபா தினத்தில் யார் நோன்பு நோக்கின்றாரோ அவருடைய முந்தைய வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு நான் ஆதரவு வைக்கின்றேன். மேலும் அவருடைய பிந்தைய வருடத்தினுடைய பாவங்களும் மன்னிக்கப்படும் என்றும் நான் ஆதரவு வைக்கின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே இந்த அரஃபா தினத்திலே நோன்பு நோக்கக்கூடிய ஒரு முறையை நாம் செய்ய வேண்டும், நோன்பு நோக்க வேண்டும். அதிலே அதிகமாக திக்ர்கள் செய்ய வேண்டும், அதிகமாக அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பிற்காக மன்றாட வேண்டும். வெறும் ஹாஜிகளுக்கு மட்டும் அது சிறப்பான நாள் கிடையாது. உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் அந்த அரஃபா தினத்திலே அல்லாஹ் பல்வேறு பாக்கியங்களை தர இருக்கக்கூடிய ஒரு நாள். அதை பயன்படுத்தி அல்லாஹ் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பதற்கு நம்முடைய ஏராளமான கூலிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் அந்த நாளிலே செய்யக்கூடிய வணக்கத்தின் மூலம் நமக்கு தர வேண்டும். வல்லோன் அல்லாஹ் அரஃபா தினத்திலே நோன்பு நோக்கக்கூடிய, மேலும் அவன் சொல்லித் தந்த முறையில் அந்த நாளை சிறப்பாக கழிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை எல்லா முஸ்லிம்களுக்கும் தந்தருள்வானாக. மேலும் நம்முடைய சிந்தனைக்கு சில விஷயங்களை இந்த நல்ல ஜும்ஆவிலேயும் எடுத்துக்கொள்ள வேண்டும். குர்பானியிலே சில முக்கியமான சட்டங்களை நம்முடைய சிந்தனையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பலர் இந்த தவறை செய்வதை நீங்கள் காணலாம். ஜும்ஆ தினத்தன்று தொழுகையை, ஈது தொழுகையெல்லாம் தொழுதுவிட்டு தங்களுடைய குர்பானி பிராணியை அறுக்க வேண்டும் என்ற வேகத்தில் ஒரு அவசரத்திலே குர்பானை அவர்கள் செவியேற்காமல் போகின்றார்கள்.
குத்பாவை செவியேற்காமல் அவர்கள் அப்படியே தங்களுடைய இன்ன பிற காரியங்களிலே ஈடுபடுவதை பல முஸ்லிம்கள் செய்கின்றார்கள். நாம் நன்று சிந்தனைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். குத்பாவை கேட்பது என்பது வாஜிப், அதுவும் கடமைதான். எப்படி ஈது தொழுகையை நாம் தொழுவது வாஜிப்பாக இருக்கின்றதோ அதே போலவே ஈதிற்கு பிறகு சொல்லப்படக்கூடிய குத்பாவை கேட்பதும் வாஜிபாகும். எனவே அந்த வாஜிபை விட்டுவிட்டால் அந்த தொழுகை அரைகுறையாக முடிந்துவிடும். அந்த நாளினுடைய சிறப்பை தவறவிட்டவர்களாக அவர்கள் ஆகிவிடுவார்கள். எனவே குத்பாவையும் அவசியம் செவியேற்று பிறகு அவர்கள் தங்களுடைய குர்பானியை அறுப்பதற்காக தயாராக வேண்டும். மேலும் குர்பானி பிராணியை கண்டிப்பாக தொழுகை தொழுகையை முடித்தவர்கள் தான் குர்பானி கொடுக்க வேண்டும். அதற்கு முன் குர்பானி கொடுத்து விட்டால் அவர்களுடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே போல குர்பானியை பகலில் கொடுப்பது மிகவும் சிறந்தது, இரவில் கொடுப்பதும் கூடும், ஆனால் பகலில் கொடுப்பது மிகவும் சிறந்தது என்பதையும் பார்க்கின்றோம். குர்பானி கொடுக்கக்கூடிய தினங்கள் யௌமுன் நஹர் என்று சொல்லப்படக்கூடிய துல்ஹஜ்ஜினுடைய பத்தாவது பிறை, அந்த நாளும் அதற்கு பின் இருக்கக்கூடிய மூன்று நாட்கள், ஒரு நான்கு நாட்கள் குர்பானி பிராணியை அறுத்து பலியிடுவதற்கு அனுமதிக்கப்பட்ட நாட்களாகும். எனவே அதற்கு பிறகு குர்பானி பிராணிகளை அறுப்பது அவர்களுக்கு எந்தவித கூலியும் பெற்றுத் தராது. அல்லாஹ் சொல்கின்றான், லை யனாலல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகின் யனாலுஹு தக்வா மின்கும். குர்பானி பிராணியை அறுப்பதன் நோக்கம் அதனுடைய அல்லாஹ் அதனுடைய ரோமங்களையோ அதனுடைய ரத்தங்களையோ அடைவது கிடையாது. அல்லாஹ்விடத்தில் அது கொண்டு போய் அது சேருவது கிடையாது. அல்லாஹ் உங்களிடத்திலே பார்ப்பதெல்லாம் தக்வாவைத்தான். அல்லாஹ்விற்காக நீங்கள் தியாகம் செய்து அந்த குர்பானி கொடுக்கிறீர்களா என்பதை தான் அல்லாஹ் பார்க்கின்றான். எனவே குர்பானி கொடுத்து அதை பெருமையோடு சொல்லிக் கொள்ளாமல் இறையச்சத்தோடு அல்லாஹ்விற்காக கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த குர்பானியை கொடுக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் நம்முடைய எல்லாருடைய குர்பானியையும் ஏற்று அருள்வானாக. அதனுடைய முழுமையான கூலிகளையும் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன்.